வா, நிறுத்து நிறுத்து, இந்த வீடு தான், இந்த வீடு தான், நிறுத்து நிறுத்து. இந்தா நீ கிளம்பு. அப்பா, ரங்கனுடைய கார் இல்லை, கோவிந்தா கோவான்றா. மாலதி, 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 எப்படிமா இருக்க?
சனி பயிற்சிக்கு அப்புறம் ரொம்ப நன்னா இருக்கேன். சேச்சே, நீ இந்த ஆத்த விட்டு போனதை நான் சனி பயிற்சின்னு சொல்லல, நிஜமான சனி பயிற்சி தான் சொன்னேன்.
என்ன அப்படிலாம் சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும் மாலதி. என்ன இருந்தாலும் உன்னை பாராட்டி சீராட்டி வளர்த்து ஆளாக்கி அண்ணன் இல்லையா நான்? பாசமலர் சிவாஜி மாதிரி மலர்ந்து மலராதன்னு பாட்டு பாடலே தவிர அந்த அண்ணன் பாசத்துக்கு கொஞ்சமும் குறைவில்லாத பாசமா அந்த அண்ணன் கோவிந்தனோட பாசம். இது உனக்கு தெரியாதா என்ன?
தெரியும், ரொம்ப நன்னாவே தெரியும். அது சரி, உன்னதான் அவர் ஆத்த விட்டு துரத்திட்டாரே, மறுபடியும் எதுக்கு வாழை கோஷின்ட்டு இங்க வந்து நின்னுட்டு இருக்க?
சுத்தி வளைச்சி என்ன நாய் மாதிரின்னு சொல்ற, அப்படிதானே? ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்க மாலதி, நாய் நன்றி உள்ளது மட்டுமில்ல, உன்னை காவ காக்கிறது இதுதான். ஆனால் நீ நன்றி கெட்டு போய் நரித்தனம் பண்ணி இந்த ஆற்றை விட்டு என்னை வெளியே அனுப்பிச்சிட்ட. ஆனால் யானை படுத்தாலும் குதிரை மட்டும் மாலதி, அதை மறந்துடாத.
என்னவோ நீ ரொம்ப நல்லவன் மாதிரியும் உன்னை நான் திட்டம் போட்டு ஏமாத்தி வெளியில அனுப்பிட்ட மாதிரியும் பேசுற. தமிழ்ல நல்ல பழமொழி ஒண்ணு இருக்கு, நோக்கது தெரியுமோ தெரியாதோ, கெடுவான் கேடு நினைப்பான். இதுதான் இப்போ உன் வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு. இந்த சொத்தை எல்லாம் உன் பேருக்கு மாத்தி ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி ரெடி பண்ணி அவர்கிட்ட கையெழுத்து வாங்கி எங்களை நடுத்தெருவுக்கு அனுப்ப திட்டம் போட்ட. அதுக்கு முன்னாடி நான் முழிச்சுண்டேன். உன் விரலாலேயே உன் கண்ணை குத்துற மாதிரி நீ ரெடி பண்ண பவர் ஆஃப் அட்டார்னிய வச்சு உன்னை ஆத்த விட்டு போக வச்சேன். இதுல தப்பு உன் பேர்லையா என் பேர்லையா? சரி, இப்ப பழங்கணக்கு பார்த்து என்ன பிரயோஜனம்? அவர் வர நேரம் ஆயிடுத்து, நீ கிளம்பு.
யார் ரங்கனா? அவன் இப்போதைக்கு வரமாட்டான், வேலையில் ரொம்ப பிஸி. இன்னைக்கு அவன் ஆற்றுக்கு வரத்துக்கு எப்படி லேட் நைட் ஆகிடும்.
மாலதி, இப்போ நம்ம பழைய கணக்கை பார்த்துதாகணும். ஏன்னா நம்ம ரெண்டு பேருமே நஷ்டப்பட்டிருக்கோம். இதை லாபமாக மாற்றணும்னா நீயும் நானும் நமக்குள்ளே போட்டுட்டு இருக்க சண்டையை நிறுத்திட்டு ஒன்றா சேர்ந்து பிளான் பண்ணணும்.
உன்னோட ஒன்னா சேர்ந்தா அது இனி நடக்காது. நீ போலாம்.
ஒரு நிமிஷம் மாலதி.
ஹலோ ராஜு, நான் தான் ரங்கநாதன் பேசுகிறேன்.
சார் சொல்லுங்கள் சார்.
ஒன்றும் இல்லை ராஜு, கார் பஞ்சர் ஆயிடுச்சு, பேக் வீலு. உடனே கொஞ்சம் வந்து பார்த்து தரியா?
வரேன் சார். எங்கே?
என் வீடு இருக்கிற தெரு கார்னரில் தான். நான் வண்டியை லாக் பண்ணிட்டு போகிறேன், நீ வீட்டில் வந்து கீயை வாங்கிக்கோ. ஓகே?
சரிங்க சார். வண்டியில் ஸ்டெப்னி நல்லா இருக்குல்ல?
ஆ, நன்னா இருக்கு. இப்போ அர்ஜென்ட்டுக்கு அந்த ஸ்டெப்னியை மாட்டி விட்டுரு, அப்புறம் பஞ்சர் போட்டுக்கலாம்.
சரிங்க சார், வந்துடுறேன்.
மாலதி, செலக்டிவ் அம்னீஷியா வராமலே நீ அப்பப்போ மறந்துற ஒரு விஷயத்த உனக்கு நான் ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கேன். நீ உன் மனசுக்குள்ள ரங்கநாதனோட மனைவின்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் லோக்கலாக ஒரு மெக்கானிக் லாங்குவேஜில் சொல்லணும்னா நீ ரங்கநாதனோட ஸ்டெப்னி, அவ்வளோதான். இதான் உண்மை.
இங்க பாரு, உண்மை அது இதுன்னு சொல்லி என் மனசை கலைச்சிடலான்னு பாக்காத. இந்த தடவை நான் உன்கிட்ட ஏமாற மாட்டேன்.
கோவப்படாம நிதானமாக யோசனை பண்ணிப்பார் மாலதி.
உன் அட்வைஸ் எல்லாம் எனக்கு தேவையில்லை. அவர் வர நேரம் ஆயிடுத்து. உன்னை இப்ப அவர் பார்த்தாருன்னா உனக்கும் பிரச்சனை எனக்கும் பிரச்சனை.
ரங்க இப்போதைக்கு வரமாட்டான்னு சொன்னனே, அப்புறம் எதுக்கு பயப்படுற? அப்படியே வந்தாலும் கார் சவுண்டு கேட்க போறது, அதை கேட்டுட்டு அப்படியே பின்பக்கம் எஸ்கேப் ஆகி போயிட போறேன்.
மாலதி, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாம ரெண்டு பட்டா அது அந்த ரங்கநாதனுக்கு தான் கொண்டாட்டம். என்ன ஓரம் கட்டிட்டு ரங்கனோட ஒட்டுமொத்த சொத்தையும் நீ அடைஞ்சலான்னு நினச்ச. ஆனால் ரங்கனோட சொத்துலேருந்து ஒத்த செங்கலையாவது உன்னால் எழுதி வாங்க முடிஞ்சுதா?
என்னை பத்தி நீ ரொம்ப இளக்காரமா நினைக்காத. என்னால முடியும். ஆனா எதையும் எடுத்தேன் கவுத்தேன்னு நான் செய்ய விரும்பல. நான் இந்த சொத்தை அடைய அவசரப்பட்டு அதனால அவர் மனசுல ஒரு சின்ன சந்தேகம் ஏற்பட்டா கூட போறோம். நான் இத்தனை வருஷமா கண்டுட்டு இருக்கிற கனவெல்லாம் தகர்ந்து தரமட்டமானா போயிரும்.
அடிப்பாவி, நீ திருந்திட்டேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டனே, அதெல்லாம் நடிப்பா?
எஸ், நான் அவர்கிட்ட நடிச்சுட்டு தான் இருக்கேன். ஆனா அது அவர் நிஜம்னு நம்பிட்டு இருக்கார். அந்த நம்பிக்கை தான் இப்ப எனக்கு மூலதனம். அதை வச்சுதான் இந்த சொத்தையெல்லாம் நான் அடைய போறேன்.
நிச்சயமா இதை உன்னால் தனியாக செய்ய முடியாது. என்னோட துணை உனக்கு தேவை. அதுக்கு தான் இப்போ நான் வந்திருக்கேன். கொஞ்சம் நினச்சி பாரு, நான் இல்லாமல் உன்னால் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியுமா? ரங்கநாதனை குடிக்க வச்சு குடி போதையில் அவன் உன்னை கெடுத்துட்டான ஒரு நாடகம் ஆடி அதையும் அவனை நம்ப வச்சு ரங்கநாதனோட வசதியான வாழ்க்கைக்குள்ள நாமும் நுழைஞ்சிருக்குமே. <laughs> இதை நான் இல்லாம உன்னால் தனியாக சாதிச்சிருக்க முடியுமா?
நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா அப்ப உனக்கு கூட இருந்தே குழி பறிக்கிற தந்திரம் தெரியாது. அதுல இப்ப நீ ரொம்ப தேறிட்ட. உன்னை எப்படி நான் நம்புறது?
நீ நம்பிதான் ஆகணும். உன்னை அழிக்கணும்னு நினைச்சிருந்தா அதை என்னைக்கோ என்னால் பண்ணியிருக்க முடியும். ஆனால் நான் அப்படி பண்ணலை. என்ன முழிக்கிற மாலதி, வாசு விஷயத்தை தான் சொல்கிறேன். அந்த பவர் ஆஃப் அட்டர்னி டாக்குமெண்ட்டை காட்டி என்னை ஆற்ற விட்டு அனுப்பிச்சப்போ நான் நினச்சிருந்தா வாசு பத்திர உண்மையை ரங்கநாதன் கிட்ட சொல்லி ஒன்று என் கூட நடுத்தரில் கொண்டு போய் நிறுத்தியிருப்பேன். ஆனால் கண்ணாடி வீட்டுக்குள்ளேருந்து கல்லெறிய நான் விரும்பலை. நீ ஏன் நிதானமாக யோசிச்சு பாரு. நான் மட்டும் ரங்கநாதன் கிட்ட போய், ரங்கா ரங்கா, நீ உன் புள்ளையா நினச்சுட்டு இருக்கியே வாசு, அவன் உன் ஒரிஜினல் புள்ள கிடையாது.
என் தங்க யாரோ ஊர் பேர் தெரியாதவனை நம்பி மோசம் போய் வயிற்றுல சுமந்த குழந்தை அவன். அதை மறைச்சி நாடகமாடிதாண்டா உன் தலையில கட்டணும். வாசுக்கு வெறும் இனிஷியல் அப்பா தான் நீ, ரியல் அப்பா வேற யாரோ அப்படின்னு நான் சொன்னா அதுக்கப்புறம் உன் கதி என்ன? பயப்படாத, உன்னை நான் காட்டி கொடுக்கல. எந்த விஷயத்தையும் ஒத்துமையா செஞ்சா சொத்து நமக்கு தான்.
சரிண்ணா, நீ சொல்றபடியே கேக்குறேன். நான் இப்ப என்ன பண்ணணும்?
அழற குழந்தை தான் பால் குடிக்கும். ரங்க கிட்ட கேளு, நாசுக்கா பேசி சொத்தை எவ்வளோ சீக்கிரம் பேர் எழுதி வைக்கிற எழுதி வச்சுக்க. ரொம்ப நாள் கடத்தாத. நாள் கடத்தணும்னா ஆபத்து நமக்கு தான். ஏன்னா ரங்கனோட மொதல் ஒய்ஃப் மைதிலி இருக்காளே, அவ இந்த ஊர்ல தான் இருக்கா. அவளை ரங்கம் பார்க்கறதுக்கு முன்னால சொத்து நம்ம பேர்ல மாறிடணும். இல்லைன்னா எல்லாத்தையும் மைதிலி பேர்ல எழுதி வச்சிருவான் அந்த ரங்க. புரிஞ்சுதா?
புரியுதுண்ணா.
அப்புறம் வாசுவும் புள்ளையா இருந்தாலும் அவனையும் நம்பாத. ஏதோ பெருசா நாமம் போட்டுட்டு பக்திமான் மாதிரி வேஷம் கட்டின்னு இருக்கா, அவங்ககிட்ட ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
என்ன மன்னிச்சுடுண்ணா, உன்னை போய் நான் தப்பா நினைச்சிட்டேனே. இந்த சொத்தெல்லாம் என் கைக்கு வரட்டும், அப்படியே உன்னண்ட கொடுத்துட்றேன். நீ பாத்துக்கோண்ணா.
அசடு அசடு, இதெல்லாம் எனக்காகவா பண்ற நினைக்கிற? எல்லாம் உனக்கு தான். என் தங்க ராணி மாதிரி வாழணும். சரிம்மா, நான் வரேன். ரங்க வந்ததும் இன்னைக்கே பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிரு.
சரிண்ணா.
வரட்டுமா?
ம்.
சொல்றாச்சு.
சார், நான் வந்துக்கிட்டே இருக்கேன். 5 நிமிஷத்தில் அங்கே இருப்பேன் சார்.
சரி வா. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்கள் சார்.
ஸ்டெப்னி நன்னா இருக்குன்னு சொன்னேனேனோ, இப்போ தான் பார்த்தேன். அதுவும் நன்னா இல்லை. நீ பழசையை பஞ்சர் போட்டு மாட்டிடு.
சரிங்க சார்.
வாங்க. இன்னைக்கே எவ்வளவு லேட்டு? சரி, நீங்க போய் கை கால் அலம்பிட்டு வாங்க, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு பிடிச்ச காஞ்சிபுரம் இட்லி செஞ்சு வச்சிருக்கேன். ரெண்டே ரெண்டு சாப்பிடுங்கண்ணா.
வேண்டான்னு சொல்கிறேன்ல, சும்மா தொண தொணன்னுக்கிட்டு.
ஏன்னா உடம்பு சரியில்லையா உங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லேசாக தலைவலி அவ்வளோதான்.
எனக்கு தெரியும், அதான் சூடா காஃபி கொண்டு வந்திருக்கேன். இதை சாப்பிடுங்க, எல்லாம் சரியாயிடும்.
சரி சரி, எப்படி வச்சுட்டு போ.
தலைவலி ஜாஸ்தியா இருக்காண்ணா, நான் வேணா தைலம் தேய்ச்சி விடட்டுமா?
வேணாம் வேணாம்,
உங்க சங்கடம் எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. நான் உங்க பொண்டாட்டி தானேண்ணா.
சங்கடமே அதுதானே.